இந்தியா தனது இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பணியை அதன் பண்பாட்டு மரபின் முக்கிய அங்கமாக கொண்டுள்ளது. இன்று உலகம் முழுவதும் உள்ள வன உயிரினங்களை காதலிக்கும் மக்களின் மனதில் இந்த கேள்வி உள்ளது. பல டைகர் ரேஞ்ச் நாடுகளில் அவர்களின் மக்கள் தொகை நிலையாகவோ குறைவாகவோ உள்ளது. அப்படியென்றால் இந்தியாவில் இது வேகமாக ஏன் அதிகரிக்கிறது? இந்த கேள்விக்கு பதிலாக இந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் இந்திய சமூகத்தில் எப்போதுமே பயோடைவர்சிட்டி மற்றும் சுற்றுப்புற சூழலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி வந்துள்ளோம். இதுவே இந்தியாவின் வெற்றியின் ரகசியமாகும். நாங்கள் சூழல் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் இடையே மோதலை ஏற்கவில்லை. மாறாக இவை இரண்டும் ஒரே நேரத்தில் இணைந்து செயல்படுவதற்கு முக்கியத்துவம் அளிக்கிறோம். வனவிலங்குகளை காப்பதற்கான பொறுப்பு எந்த ஒரு நாட்டின் தனிப்பட்ட கடமையாக மட்டுமில்லாமல் இது ஒரு முக்கியமான பிரச்சினை. எனவே சர்வதேச ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். மேலும் உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மனித குலத்தின் சிறந்த எதிர்காலம் மட்டுமே சாத்தியமாகும்.